Black and white Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் திரு நாராயணன் திருப்பதி நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நானூறு இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க, நானூறுக்கு மேல அப்படின்னீங்க. modi போட்டியிட்ட வாரணாசி தொகுதியிலேயே கடந்த முறையோட வாக்குகள் குறைவாக தானே பெற்றிருக்கிறார்.
போன வருஷம் மழை அதிகமாக பெஞ்சது, இந்த வருஷம் மழை ஏன் குறைவாக பெஞ்சதுன்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்லுவேன்? நூறு மார்க் வாங்கணும் தான் நம்ம பரிசு எழுதுகிறோம், ஆனால் எண்பது மார்க் வாங்குகிறோம். அதனால் அந்த தேர்வை வேணான்னு சொல்லிட முடியுமா? இதுதான் நிதர்சனமான யதார்த்தமான நிலை. இன்னைக்கு மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர modi அவர்கள் இந்த நாட்டை வழிநடத்தப் போகிறார், பிரதம மந்திரியாக பொறுப்பேற்கப் போகிறார் என்பது வரலாற்று சாதனை. அந்த வரலாற்று சாதனை எப்படி நிகழ்ந்தது என்பதுதான் இன்றைக்கு விவாத பொருளாக இருக்க வேண்டுமே தவிர, கடந்த ரெண்டு மூன்று நாட்களாக நான் ஒரு ஏன் வரவில்லை என்று கேட்பது ஒரு ஃபேஷனாக இருக்குது தமிழ்நாடு. இது தவறு என்று நான் கருதுகிறேன். தவிர இந்தியா பல மொழிகளை கொண்ட, பல வாழ்வியல்களை கொண்ட ஒரு நாடு. ஒவ்வொரு விதமான மனிதர்கள் ஒவ்வொரு இருநூறு முந்நூறு கிலோமீட்டருக்கும் தொலைவிலும் இருக்கிறார்கள். பல விதமான வாழ்க்கை முறைகள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட சொல்ல ஒவ்வொரு இடத்துலையும் சில நல்லதுகள், சில தேவையில்லாதவைகள் எல்லாமே நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. அப்படிப்பட்ட சூழ்நிலை வாக்காளருடைய மனநிலை மாறிக்கொண்டே இருக்கும். அதனால இப்படிப்பட்ட சூழ்நிலை இங்கு இருக்கக்கூடிய அமைப்பு first past the post system, அதாவது யார் அதிக இடங்களை பெறுகிறாரோ அவர்கள் ஆட்சி புரிவார்கள் என்ற அடிப்படையில் தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூற்றி தொண்ணூத்தி மூன்று இடங்களை பெற்று பெரும்பான்மையான இடங்களை வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கப் போகிறது. இதை வந்து கொண்டாடுவதற்கு மனம் இல்லாமல் தமிழகத்தில் இதை ஒரு கேள்வி பொருளாக ஆக்கி கொண்டிருப்பது என்பது உண்மையிலேயே இந்த உலகத்திலேயே இதுவரை தோற்ற யாருமே நான் வெற்றி பெற்று விட்டேன் என்றும் வெற்றி பெற்றவர்களே தோற்று விட்டார் என்றும் சொன்னது கிடையாது. இதுதான் முதல் முறை இப்படி பேசுவது.
இருநூற்றி எழுபத்தி மூன்று அந்த மேஜிக் நம்பரை சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா பாஜக வச்சிருக்கிற வரைக்கும் அந்த பிரச்சனை இல்லை. இன்னைக்கு chandrababu Naidu, nithishkumar இவங்க ரெண்டு பேருடைய ஆதரவு பாஜகவுக்கு இருந்தால் மட்டும்தான் ஆட்சி. ஒருவேளை அவங்க இன்னொரு அணிக்கு போயிட்டாங்கன்னா பா
இதை நீங்கள் எப்போது சொல்ல வேண்டும் என்றால், நாங்கள் ஒருவேளை பாஜக தனித்து நின்று இந்த ஐநூற்றி நாற்பத்தி மூன்று இடம் தனித்து நின்று நாங்கள் இருநூற்றி நாற்பது இடங்களை பெற்று அதன் பிறகு chandrababu Naidu அவர்களிடமும் nithishkumaரும் சென்று ஆதரவு கேட்டிருந்தால் நீங்கள் சொல்வதில் கேட்பதில் நியாயம் இருக்கிறது. நாங்கள் கூட்டணியாக ஒன்று சேர்ந்து கூட்டணியாக நின்று வெற்றி பெற்றிருக்கிறோம் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். இப்படின்னா இந்த நாட்டில் இனி BJP தவிர வேறு யாருக்குமே மத்தியில் ஆட்சியை பிடிப்போம் என்று சொல்வதற்கு தகுதி இல்லை என்பதுதான் பொருள்படும். நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் இதுதான். congressனால நூறு சீட்டு கூட வாங்க முடியல. திமுக என்ன ஆனாலும் முப்பத்தொன்பது தாண்ட போவதில்லை, எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் தாண்ட போவதில்லை. Trinamool Congress அவர்களுடைய அந்த மாநிலத்தை தாண்ட முடியாது. ஆனால் பாஜக மட்டும்தான் அதிக இடங்களை பெறும். வேற யாருக்கு தகுதி இருக்கு பேசுறதுக்கு சொல்லுங்க? ஒரு கேலி பொருளாக, விளையாட்டுத்தனமாக, சிறுபிள்ளைத்தனமாக கடந்த இரண்டு நாட்களாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
இல்லை ஐந்து ஆண்டுகள் இந்த கூட்டணியை கொண்டு போக முடியாது. ஒருவேளை ஏதோ பதவி அப்படின்னு இன்னொரு அணிக்கு போயிட்டா பாஜகவுடைய முழுமையான ஆட்சி சந்தேகம் அப்படிங்கிறது தானே பேசு பொருளா இருக்கு.
நாங்கள் மக்களிடம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். ஆட்சி நடக்கும். உங்களுடைய கற்பனைகளின் அடிப்படையில் ஆட்சி நடத்த முடியாது. பாரதிய ஜனதா கட்சி அடுத்த ஐந்து ஆண்டுகள் மிக சிறப்பான ஆட்சியை பிடிக்கும். இவ்வளவுதான் விஷயம். நீங்கள் யோக போடுவீங்க, அவர் இருப்பாரா இருக்க மாட்டாரா, இவர் போடுவாரா இல்லை இருப்பாரா, இந்த கேள்வி எப்போ வந்திருக்கணும்? இந்தி கூட்டணின்னு சொன்னாங்களா அன்றைக்கே கேட்டிருக்கணும். ஏன் முப்பது கட்சி சேர்ந்து ஏதோ இந்தி கூட்டணின்னு பேர் வச்சுருக்கீங்களே, ஏதாவது இருக்கா அவங்களுக்குன்னு கேட்டுக்கணுமா வேணாமா? இன்றைக்கி நாங்கள் ஒரு நாலஞ்சு கட்சியோடு சேர்ந்து ஆட்சி அமைக்கிறோம்னு சொன்னால் தவறு என்ன இருக்குது?
சார், அந்த கூட்டணி உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு நிறைய சர்வேலேருந்து பலர் சொன்னது அறுபதுக்கு மேலே இருக்கும் அப்படின்னாங்க. பட் அந்த கூட்டணி ஒரு வலுவான நம்பர்ஸை இப்போ பாஜகவுடைய வெற்றியில Trinamool Congress நம்பர்ஸ், சமாஜ்வாதியுடைய நம்பர்ஸ் தானே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
இல்லை, நீங்கள் சொல்கிறதுல நியாயம் இருக்குது, நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். உத்தரப்பிரதேசத்தில் நடந்திருப்பது என்பது உண்மையிலேயே எங்களால் எங்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிற ஒரு விஷயம், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. அதே மாதிரி நம்மால் அதை ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. கட்சி ரீதியாக எங்களுடைய கட்சியினுடைய தலைவர்கள் இது குறித்து ஆழ்ந்து ஆய்வு செய்வார்கள், ஆலோசனை செய்வார்கள். ஏன் அதை இழந்தோம் என்று திட்டமிடுவார்கள். ஏன் என்று அவர்கள் மறுபடியும் அதை எப்படி மீட்பது என்பது குறித்து உறுதியாக திட்டமிட்டு ஆவணம் செய்வார்கள். அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. மேற்கு வங்காளத்துக்கும் அதே தான்.
மேற்கு வங்கம் அது ஒரு தனி பெல்ட். ஆனால் உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் ayodhyaல ராமர் கோவில் ஒரு பெரும் கனவாக இருந்துட்டு இருந்துச்சு. அதெல்லாம் செயல்படுத்தின பிறகும் அங்கே ஓட்டு வரல அப்படிங்கிறது, ஒருவேளை அதை செயல்படுத்தின முறையில் ஏதாவது இந்த மக்களுக்கு அதிருப்தி எதுவும் இருந்துச்சா?
அயோத்தி ராமர் கோவில் என்பது அது அயோத்தியை மட்டும், ஃபைசாபாத்தை மட்டும் உள்ளடக்கிய ஒரு பொருள் அல்ல. அந்த அளவுக்கு அதை அரசியலாக்குவது என்பது தவறு என்று நான் கருதுகிறேன். ayodhyaல ராமர் கோவில் என்பது உலகெங்கும் உள்ள மக்களுக்கு, உலகெங்கும் உள்ள மக்களுக்கு ஒரு ராமர் அப்படின்ற அந்த கடவுள் அவர்தான் மிக முக்கியமானவராக தெரிகிறார். ஆனால் அதை ஒரு வட்டத்துக்குள்ளே அடைத்து ஒரு தொகுதிக்குள்ளே கொண்டு வந்து இங்கே நீங்கள் தோற்றுவிட்டீர்களே என்று கேட்பது என்பது தவறானது என்று நான் கருதுகிறேன். அயோத்தி ராமர் கோவில் ஓட்டு அரசியல் கிடையாது. ஃபஸ்ட்டு அதை வந்து புரிஞ்சுங்க. பாஜகவினுடைய சொத்து இல்லை ராமர், உலக மக்களுடைய சொத்து ராமர். உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் ஒரு அரசாங்கம் என்ன முயற்சி எடுக்க வேண்டுமோ அந்த முயற்சிகளை பாஜக அரசு எடுத்தது. அதை உரியவர்கள் கோவிலை எழுப்பினார்கள். இதுதான் விஷயம். ஒரு நாட்டினுடைய பிரதமராக இந்த மண்ணினுடைய மைந்தன் ராமன், அந்த ராமருக்கு அங்கே ஆலயம் அமைத்து அதை துவக்கி வைத்தார் நம்முடைய பிரதமர். இதை தாண்டி அதை வாக்கு அரசியலாக நான் பார்க்கவில்லை. அதனால் அங்கே அங்கே நாங்கள் வெற்றி பெறுகிறோமோ தோல்வி பெறுகிறோமோ அதையெல்லாம் ஒரு விஷயமே இல்லை.
மகாராஷ்டிரால பாஜக ஒரு டைம்ல வலுவா மேக்சிமம் நம்பர்ஸ் எடுத்துட்டு இருந்தாங்க. கூட்டணி நல்லா இருந்துச்சு, உத்தவ் தாக்கரே ஒருங்கிணைந்த சிவசேனா இதெல்லாம் இருந்துச்சு. இப்போ மகாராஷ்டிரா நம்பர்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு வரலையே சார்.
அதே தான் யூபியில் என்ன சொன்னோமோ
ஃபட்னாவிஸ் கூட நான் ராஜினாமா பண்றதுக்கு ரெடி அப்படின்னு சொல்றேன்.
அவர் பொறுப்பேற்கிறேன்னு சொல்லியிருக்காரு. பட் அதுலேயுமே கூட பல்வேறு சிக்கல்கள் இருக்கின்றன. சில சிவசேனா, சரத்பவாருடைய கட்சி, இவங்கெல்லாம் வந்து அங்கே பிளவுபட்டன, பிரச்சனைகள் இருக்கின்றன.
அந்த பிளவுக்கு காரணம் கூட பாஜக தானே
இல்லை, அது சொல்லலாங்க, யார் வேணாலும் சொல்லலாம். இப்போ என்னை பொறுத்தவரையில் ஒரு அரசியல் கட்சிக்கு நாங்கள் வருகிறோம் என்று யார் சொன்னாலும் சேர்த்து கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் அது ஜனநாயக ரீதியான கட்சியாக இருக்க முடியாது. யாரையும் நீங்கள் வரக்கூடாது என்று எங்களால் மறுக்க முடியாது. ஒவ்வொரு கட்சிக்கு செல்வதற்கும் எல்லோருக்கும் உரிமை இருக்கிறது. ஒவ்வொரு கட்சியும் வருகிறவர்களை நீங்கள் வரக்கூடாது, உன்னை உறுப்பினராக சேர்க்க முடியாது என்று சொல்வதற்கு உரிமை இல்லை. அதை வந்து முதல்ல நம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒரு அரசியல் கட்சிக்கான இலக்கணங்கள் இதெல்லாம். சட்டப்படி நான் யாரையும் நிறுத்த முடியாது. ஒரு ஏதாவது அந்த கட்சியினுடைய விதிகளில் குற்றவாளிகள் இந்த மாதிரி ஏதாவது இருந்தாலே ஒழிய நாம் நிறுத்த முடியாது. அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் வரவங்களை நான் எப்படி வேணான்னு சொல்ல முடியும்? ஏங்க, ஒரு ஒரு அரசியல் கட்சியையே கூட்டணியில் நின்று வெற்றி பெற்றிருக்கிறோம். அந்த அரசியல் கட்சியையே நீங்கள் இங்கே வந்துருங்கன்னு சொல்கிறாங்க. அதை பெருசாக பேசாமல் ஒரு நபர் வந்ததற்கு பேசுகிறீங்களே, இது என்ன நியாயம்? இது நியாயமான ஒரு கேள்வியா? இப்படி தான் பேசுவாங்களா? கடந்த ரெண்டு நாட்களாக பார்த்துட்டு இருக்கிறேன். எல்லாரும் ஆ BJP வந்து கட்சியை உடைச்சி நபர்களை வெளியே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நீ கட்சியே உடைக்க ட்ரை பண்ணுற, மொத்தமாக கட்சியே வாங்கன்றீங்க. சந்திரபாபு நாயுடுவையும் நிதிஷ்குமாரையும் வாங்கன்னு
நிதிஷ்குமார் அது மறுப்பு தெரிவிச்சிட்டார். சரத்பவார் நான் ஃபோனில் பேசலை அதெல்லாம் சொல்லிட்டாரு.
நான் என்ன கேட்குறேன்? இல்லை, ஓப்பனாக பல இதுலேயே பேசினாங்களே, நாங்கள் அதற்கான முயற்சி செய்வோம் சொன்னாங்களே, எத்தனையோ தலைவர்கள் பேசினாங்களே. அதை விட வாங்க, இது நாங்களே வந்து அழைத்தோம்னே வச்சுங்க சார். எனக்கு அழைப்பதற்கு மற்ற கட்சிகளை சார்ந்தவர்களை என் கட்சிக்கு வாருங்கள், அதற்காகத்தான் நான் கட்சியை நடத்துகிறேன். அது புரிஞ்சுங்க. ஒரு கட்சியினுடைய வளர்ச்சி என்பது எதை ஒட்டி இருக்கிறது சொல்லுங்க? ஒரு கட்சி வளர்ந்ததாக எப்படி சொல்லுவீங்க?
அவருடைய நம்பர்ஸ் எவ்வளோ?
Number correct. ஒரு கட்சி வளர்ந்தது என்று எப்படி சொல்லுங்க? Number of votes. ஒரு கட்சியினுடைய கட்டமைப்பு எப்படி வளரும்? உறுப்பினர்கள் அதிகம் வர வரதான் வளரும். அதனால யார் ஒரு பகுதியில் பிரபலமாக இருக்கிறார்களோ, யாரால் அதிக வாக்காளர்களை கவர முடியுமோ அவர்களை நாம் அழைப்பது தான் சார் வந்து நியாயம். அதுக்கு தான் அரசியல் கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வேறு எதுக்கு அரசியல் கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறோம்?
congress இதுக்கு முன்னாடி இருந்ததை விடவும் எதிர்கட்சியாக கூட வர முடியல. பட் இன்னைக்கு ஒரு வலுவான ஒரு எதிர்கட்சியாக வரப்போகுது சார். இனி பாஜக முன்பு மாதிரி நாங்கள் நினைச்ச சட்டங்களையெல்லாம் ஒரு இரவுக்குள்ள நிறைவேற்றி விடுவோம் அப்படிலாம் பாசிபிள் இல்லை.
வரட்டும். இல்லைங்க, விஷயம் புரிஞ்சுங்க. அரசியலமைப்பு படி சட்டங்கள் பாராளுமன்றத்தில் இயற்றப்படுகின்றன. அப்போது நாங்கள் நல்ல சட்டங்களை கொண்டு வந்தால் அது நிறைவேற்றப்பட போகிறது. நல்ல சட்டங்களை நீங்கள் நிராகரித்தால் மக்கள் உங்களை நிராகரிப்பார்கள். இவ்வளோதானே.
தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினாலு கிட்டத்தட்ட பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் சொன்னீங்க. இந்த முறை அதை கூட நெருங்க முடியலையே சார்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் எங்களுடைய வாக்கு சதவீதம் மிக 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 அதிகமாக உயர்ந்திருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இரு பெரிய கட்சிகள், திமுக, அண்ணா திமுக. இதில் திமுகவினுடைய வெற்றியையும் அதிமுகவினுடைய தோல்வியையும் பாரதிய ஜனதா கட்சி தான் நிர்ணயம் செய்திருக்கிறது. இன்னைக்கு இல்லைன்னு மறுக்க முடியுமா உங்களால்?
அது என்ன சார், திமுகவின் வெற்றி அதிமுக தோல்வி எப்படி சொல்றீங்க?
பதிமூன்று இடங்கள் ஆமாம், நாங்கள் இவ்வளவு ஓட்டுகளை இரண்டாவது இடத்துல நாங்கள் வந்திருக்கிறோம். எங்கள் பதிமூணு இடத்துல. மற்ற இடங்களில் அதிமுகவினுடைய தோல்வியை நாங்கள் தான் உறுதி செய்திருக்கிறோம். அதனால தான் திமுக வெற்றி பெறுகிறது. டிசைடிங் ஃபேக்டர்னு சொல்லுவாங்க. அந்த டிசைடிங் ஃபேக்டராக தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி வந்திருக்கிறது. பதினோரு புள்ளி இரண்டு விழுக்காடு வாக்குகளை நாம் பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் எல்லா இடத்திலுமே திமுக அதிமுகவுடைய தோல்விக்கு நாங்கள் தான் காரணமாக இருக்கிறோம்.
அதே அதிமுகவோட கூட்டணி வச்சா ஒரு பதினாறுல இருந்து பதினேழு இடங்களை பாஜக பெற்றிருக்கலாம் அப்படிங்கிற தகவலும் வருது சார்.
சார். இது நடந்திருந்தால் இது நடந்திருந்தால் அது நடந்திருந்தால்ன்றது இல்லை, கூட்டணி இல்லை. என்ன காரணம்? பாஜகவுடன் நாங்கள் கூட்டணி வைத்ததால் தான் நாங்கள் தோற்றோம் என்று சொன்னார்கள் அஇஅதிமுக. சொன்னாங்களா இல்லையா? இப்போ BJP யோட கூட்டணி இல்லை, ஏன் ஜெயிக்கல? அதுக்கு அவங்க இன்னும் பதில் சொல்லி நாங்கள் சொல்ல, அதிமுகவுடன் கூட்டணி வைத்ததால் தான் பாஜக தோற்றது நாங்கள் சொல்லவே இல்லை. அதற்கு எதிராக சொன்னது அதிமுகவினர். இப்போ அதிமுக பதில் சொல்லணும்.
அவங்க சொல்றாங்க எங்களுடைய வாக்கு சதவீதத்தை நாங்க தக்க வைத்திருக்கிறோம்.
அது எங்கள் வாக்கு சதவீதத்தை நாங்கள் ஏற்றி இருக்கிறோம். அதான் நான் சொல்கிறேன்.
சார். ரெண்டாயிரத்தி பதினாலுல கூட ரெண்டு இடங்கள்ல என்டிஏ இருந்துச்சு.
ரெண்டாயிரத்தி பதினாலில் கோபாலகிருஷ்ணன், ரெண்டாயிரத்தி பதினாலில் எங்களுடைய அணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் தேமுதிக வலுவான ஒரு அணி.
இந்த முறை அது கூட இல்லை.
நாங்கள் இன்றைக்கி என்ன பொசிஷனில் இருக்கிறோமோ அந்த மாதிரி தேமுதிக இருந்துச்சு.
பதினாலுல இருந்தா விஜயகாந்த் டாப்ல இருந்தார்.
அதே மாதிரி பாமக இதை விட சற்றே பலமாக இருந்த ஒரு கட்சி. அப்போது அந்த தேமுதிக இருந்த நிலையை விட அதிக அளவு பலத்தோடு இப்போ நாம் இருக்கிறோம். அதனால தான் எங்களுடைய வாக்கு சதவீதம் பதினொன்று புள்ளி இரண்டாகிறது. மொத்தமாக பதினெட்டரை சதவீதம் நாம் வாக்குகளை பெற்றிருக்கோம். அப்போ அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலையும் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ஒப்பீடு செய்வது என்பது சரியாகவே இருக்காது. தனிப்பட்ட ரீதியில் பாஜக மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டிருக்கிறது.
சார். ஒரு ஆளுநர், மத்திய அமைச்சர், அப்புறம் மாநில தலைவர், எம்எல்ஏ சார், இவங்க எல்லாம் களத்துல நின்ன பிறகும் நம்பர்ஸ் வரல அப்படிங்கிறது அந்த விமர்சனம் தானே வைக்கும்.
சார். வேட்பாளர் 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 தான், வேட்பாளர் வேட்பாளர், அதுக்கு மேலே அதில் ஒன்றும் இல்லை. அப்படி பார்த்தீங்கன்னா பி ஆர் பாலு பல டைம் எம்பி, ஆ ராசா முன்னாள் மந்திரி, என்ன சார் இதெல்லாம்? இவங்களோட தோத்தாங்களா இல்லையா ரெண்டாயிரத்தி பதினாலில்? அதான் சார் அரசியல். தேர்தலில் வந்து மக்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஏன் வெற்றி பெறவில்லை என்பதை நாம் கண்டிப்பாக அலசி ஆராய்ந்து அதற்குண்டான தீர்வை, ஏன் வெற்றி பெறவில்லை, எப்படி வெற்றி பெற வேண்டும் என்று நாம் வந்து நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து கொள்வது என்பது அவசியம். அதை நாங்கள் கண்டிப்பாக செய்வோம்.
ஒடிசாவில் இதுவரைக்கும் பாஜக ஆட்சிக்கு வந்ததே இல்லை. ஆனால் இந்த முறை தொடர்ந்து ஒரு இருபது ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த நவீன் பட்நாயக்குடைய கட்சி தோல்வி அடைஞ்சிருக்கு, பெரிய அளவில் தோல்வி அடைஞ்சிருக்கு. எம்பி சீட்ஸில் பாஜக தான் அதிக இடங்களை எடுத்திருக்கு. ஆட்சிக்கு பாஜக வருது. அந்த மாதிரியான ஒரு வியூக கட்டமைப்பை ஏன் தமிழ்நாட்டில் செய்ய முடியலை?
இல்லை, நீங்கள் ஒரிசாவினுடைய எண்ணிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு இருபது வருடங்களாக பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெரிய அளவு அப்படியே பாஜக நெக் டு நெக்லாம் எங்கேயுமே வரல. எட்டு இடங்கள்லேருந்து இன்றைக்கி நாங்கள் எண்பது இடங்களுக்கு வந்துருக்கோம்.
ம்
அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்கும் தமிழ்நாட்டில், கவலைப்படாதீங்க, நடக்கும்.
கேரளாக்குள்ளே கூட போக முடிஞ்சிச்சு சார். தமிழ்நாட்டில் அதை
இல்லை, கேரளா இப்போ தான் முதல் முறையாக நாங்கள் ஒரு எம்பி வந்திருக்கிறோம். தமிழ்நாட்டில் பல முறை எம்பி இருந்திருக்கோமே. நாங்கள் தொண்ணூற்றி எட்டில் நாலு எம்பி, தொண்ணூற்றி ஒன்பதில் நாலு எம்பி இருந்திருக்கிறோம், ரெண்டாயிரத்தி பதினாலில் எம்பி இருந்திருக்கிறோம். எப்படி நீங்கள் இப்போ நாலு எம்எல்ஏ இருக்கிறோம். கேரளா இப்போ தாங்க ஃபஸ்ட்டு வந்திருக்கிறோம். நம்ம வெற்றி தோல்வி சகஜங்க.
சார் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு உங்களுடைய தேர்தல் வியூகத்தை நீ மாற்றி அமைக்கலான்னு பார்க்குறீங்களா, இல்லை கூட்டணி கட்டமைப்பை இன்னும் மாற்றலான்னு பார்க்குறீங்களா?
அது நம்ம உட்கார்ந்து பேச வேண்டிய விஷயம். எங்களுடைய கட்சி தலைவர்கள் அமர்ந்து பேசுவார்கள். அதே போல் என்ன மாதிரியான ஒரு வியூகத்தை நாம் வகுத்தால் என்னெல்லாம் தவறு செஞ்சோம் இந்த முறை முழுமையாக நம்ம வந்து குறைந்தது ஒரு ஐந்தாறு இடங்களில் நம்ம வெற்றி பெற வேண்டியிருக்கும். ஒரு சின்ன வாக்கு வித்தியாசத்தில் ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் விடுபட்ட தொகுதிகள் இருக்கின்றன. அதையெல்லாம் எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிறத நாங்கள் கண்டிப்பாக சிந்திப்போம். உறுதியாக நாங்கள் வெற்றி பெறுவோம் இரண்டாயிரத்தி இருபத்தாறில்.
நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க சார்.
நன்றி.
நேர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.